அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை.
இப்பொழுது ஒரு 5 நிமிஷம் மட்டும் திருமதி அன்னபூரணி அம்மையார் அவர்கள், துணைத் தலைவர், அரியாங்குப்பம், அன்பு மனம், வள்ளலாரின் அன்பு மனம் என்ற தலைப்பில் சற்று உரையாற்றுவார். அமைதி காக்கவும்.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைத்து சன்மார்க்க அன்பர்களுக்கும் திருவருட்பா இசைச்சங்கம் வடலூர், அதுல நம்ம செயலாளராக இருக்கிறோம். ஆனா நம்ம புதுவையை சேர்ந்தவங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வள்ளலாரின் அன்பு மனம். 6000 பாடல்களுமே வள்ளலாருடைய அன்பைத்தான் சொல்லுது, வள்ளலாருடைய இரக்கத்தை தான் சொல்லுது, வள்ளலாருடைய தயவைத்தான் சொல்லுது, கருணையைத்தான் சொல்லுது. இப்போ ரொம்ப குறைவான நேரம் கொடுத்துருக்குறாங்க. அதனால அன்பு மனம், அன்பு மனம்ன்றது மற்றவங்களுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிற மனம். இப்ப ஐயா பேசுனதெல்லாம் கரெக்டானதுதான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேளுங்க, சன்மார்க்கம்னா அது சுத்த நிலை. சுத்த நிலை போது நம்முடைய வடலூர் தூய நகரமா அறிவிக்கப்படுற அளவுக்கு அந்த நகரம் சுத்தமாகும். அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. அன்பு மனசுக்கு நாம 2 பாட்டு பாடுவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அதுக்கு மேல ஒரு அன்பு மனம் கிடையாது. வள்ளல் பெருமான் அந்த பாட்டுல ஒரு 4 கருத்து சொல்றாங்க.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். வீடுதோர் இறந்தும் பசியறாது, பசி நீங்காது, பசியறாது அயர்ந்த தூக்கம் வராம இருந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன். ரெண்டு குறிப்பு சொல்றாங்க. அன்புக்கு மிகப்பெரிய அடையாளம். மூணாவது கருத்து, நோயினால் பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல பார்த்தா, ஏன்னா அந்த காலத்துல இப்ப எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது. பொதுவா சொல்றது அப்படிதான் நம்ம சொல்றோம். நோய்க்கு மருந்துக்கு கட்டுப்படாத நோயெல்லாம் அது இருக்குது, அது இருக்கட்டும். நீடிய பிடின்னா அந்த காலத்துல என்ன பண்ணிடுவாங்க, எவ்வளவு காசு பணம் வச்சிருந்தாலும் ஒரு ரூம்ல போட்டு பூட்டிடுவாங்க. அவங்க எவ்வளவு வசதியானவங்களாலும் எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் ஒரு ரூம்ல போட்டு பூட்டிடுவாங்க. அந்த குடும்பத்தினரே அவங்கள போய் பார்க்க மாட்டாங்க, ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா தீராத நோய் அப்படின்லாம் அப்ப இருந்தது. நீடிய பிணியால் வருந்துகின்றோரின் நேருற கண்டுளம் துடித்தேன். நாலாவது மிக முக்கியமான ஒரு கருத்து என்னன்னு கேட்டா, ஈடின் மானிகளாய், ஈடில்லாத, அளவில்லாத, அதிகப்படியான, அதுக்கு மேல ஒரு நிலையே இல்லாத, ஈடு இல்லாத மானிகள். அவங்க ஏழையாகவும் இருக்கலாம், ஆனா எனக்கு கொடு, நான் வாழறதுக்கு என்கிட்ட இல்லை அப்படின்னு அவங்களுக்கு கேட்க தெரியாது. ஈடின் மானிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டு இழைத்தேன். இந்த நாலு கருத்தை நம்ம பாடினோம். பாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தேன், வீடுதோர் இறந்தும் பசியறாதயர்ந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன். நீடிய பிணியால் வருந்துகின்றோயன் நேருறக் கண்டு உளம் துடித்தேன். ஈடின் மானிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டு இளைத்தேன் இளைத்தேன்.
பெருமானுடைய அன்புக்கு இந்த 4 விஷயத்தை விட வேற என்ன இருக்கு? நீடி, அதாவது மீடியப்படியா அவங்க ஒதுக்கி வைக்கப்படுறாங்கன்றதுனால நம்ம மனம் தாங்காது. ஈடிங் மானிகளா இருக்கிறவங்க செத்தாலும் சாவலாம், ஒருத்தட்ட கை நீட்டி யாசகம் கேட்கக்கூடாது. மற்றவங்களா கொண்டு கொடுத்தா வாங்கிப்பாங்க, அதுக்கும் கொஞ்சம் அச்சப்படுவாங்க. அவங்க தான் ஈடிங் மானி. ஆனா வீடுதோர் இருந்தும் பசி அறாது அயர்ந்த வெற்றரை அவங்க யாரு? கிட்டத்தட்ட எனக்கு 10 வயசு வரைக்கும் ராத்திரில அம்மா சாப்பாடுன்னு வந்தவங்கள நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நிலை மாறி கொஞ்சம் இப்போ எல்லாருமே ஏழைகள்ன்றது இல்லாத நிலையில, என்ன ஏழைகள்ன்ற நிலை இல்லாமல இருக்கிற மாதிரி இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கம் முதியவருக்குன்னு ஒரு தொகை கொடுத்து அவங்க சந்தோஷமா இருக்கணும். அவங்க 4 பேருக்கு கொடுத்து உதவுனா அவங்க சந்தோஷப்படுவாங்க. கொடுக்கறத போல சந்தோஷம் உலகத்துல இல்லவே இல்லை. அதனாலதான் ஆங்கிலத்துல கிவ் அண்ட் டேக், கொடுங்க அப்புறம் வாங்குங்க. கொடுத்தா நிச்சயமா நம்ம வாங்குவோம். அதனால ஒரு ஒரு வீடா போய் கேட்கும்போது அடுத்த வீடு பாரு, அடுத்த வீடு பாருன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. எந்த வீட்லையும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த வயிறு பசிக்கும், வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த வெற்றன்ற வயிறு நிறைஞ்சி சந்தோஷமா இருக்கும்போது தான் அவங்க மனிதர்கள். வயிறு வாடி பசியோட இருக்கிறவங்க வெற்றர், ஒண்ணுமே இல்லாதவங்க. ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட கூட வசதி இல்லை. அந்த வெற்றர்கள் பசியோட படுத்ததை பார்த்து வள்ளல் பெருமான் துடிக்கிறாங்க, தாங்க முடியல அவங்க. இதுக்கு மேல வள்ளலாருடைய அன்பு மனத்துக்கு உதாரணம் தேவையில்லை. பெருமான் இன்னொரு பாட்டும் சொல்றாங்க. 6000 பாட்டுல எடுத்து எடுத்து பாடி பாடி ரசிக்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம திருவருட்பா பாடுறவங்க திருவருட்பா இசை சங்கத்துல செயலாளராகவும் இருக்கிறோம். அந்த கம்மியா இருக்கு. எத்தனை ஜாதி மத சண்டைகள், சிரமம், அதெல்லாம் நம்ம பார்த்த நாம தான் இப்ப முடிஞ்ச வரைக்கும் அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த பாட்டை பாடுவோம். ஆர்ந்த அரும்பெரும் ஜோதி அப்பா, நான் அடுத்தவரும் சோர்ந்த முகம் பார்க்க இனி துணியே, உன்னாணை நேர்ந்தவர்கள் நேர்ந்தபடி நெகிழ்ந்து உரைக்கும் வார்த்தைகளும் ஓர்ந்து செவிப்புக இனி துணியே. உன்னாளை உன்னாளை அழியா நிலையாதது மேலினின் அன்பினோடும் ஒழியாது உனை பாடி நின்றாடி உலகினோடே வழியாம் உயிர்க்கு இன்பம் புரிந்து பயங்க வேண்டும் இழியாது அருள்வாய் பொதுமேவிய எந்தை நீயே. அருட்பெரும் ஜோதியப்பா, வாடிய முகத்தை நான் பார்த்துட்டேன்னா என்னால தாங்க முடியல, நான் பார்க்க கூடாது. உன்னாணை, அதாவது ஒரு கருத்தை அழுத்தி வலியுறுத்தி அதுக்கு மேல சொல்ல முடியாதுன்ற நிலை உன்னாணை அப்படின்னு நாம சொல்லிடுவோம். சாமி ஆண்டவர்கிட்ட சொல்றார், என்னால வாடிய முகத்தை பார்க்க முடியாது, உன்னாணை. அடுத்தது நேர்ந்தவர்கள் நேர்ந்தபடி நெகிழ்ந்துரைக்கும் வார்த்தைகள். ஏழைகளா இருந்தாலும் பணக்காரவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் அறியாமையினால் ஏற்படுற மனக்கவலைகள் பொதுவானது. மனக்கவலைகள் நிஜம் கிடையாது, நமக்கு அது புரியல. நேற்று இருந்த கவலை இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிற கவலை நாளைக்கு இருக்க போறதில்லை. அதனால கவலைன்னு ஒண்ணுமே இல்லை, மாயை. கவலைன்ற விஷயமே மாயை, துன்பம்ன்ற விஷயமே நாமளே ஏற்படுத்திக்கிறது தான். நம்முடைய இந்திரிய கரணங்கள் இருக்கிறாங்கல்ல, ஐம்புலன்களும் மனசு 4 நிலையில இயங்குது. இவங்க 9 பேரும் சேர்ந்து பிறருக்கு துன்பம் கொடுக்கல, நம்மளுக்கே கொடுக்குறாங்க. யாருக்கு? அவங்க அவங்களுக்கே எண்ணம் போல வாழ்வு. நம்முடைய எண்ணம் கெட்டு போச்சுன்னாதான் நமக்கு துன்பமும் சிரமமும் அவலமும் சொல்ல முடியாத ஒரு சிரமம். ஆனா எண்ணம் நல்லபடியா இருக்கிற வரைக்கும், நம்முடைய எண்ணம் நெறிப்பட வரைக்கும், நம்முடைய எண்ணம் என்ன ஆகணும்? நெறிப்படணும். நெறிப்பட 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 நாம என்ன ஆகுவோம்? சுத்தமாகும். சுத்தமாகணும் தான் நம்ம சுத்த சன்மார்க்க நிலைக்கு நம்ம வர முடியும். ஆண்டவர் நம்ம வள்ளல் பெருமானுடைய அன்பு மனமாட்டம் நம்ம மனமும் மாறும். அதனால முதல் வார்த்தை, என்னால சோர்ந்த முகம் பார்க்க முடியாத உண்ணானை. ரெண்டாவது, கவலையால தாங்க முடியாம புலம்பி கண்ணால தண்ணி வரும், அழுவாங்க. அதை என்னால சுத்தமா பார்க்க முடியாது. உன்னானை உன்னானைன்றார் வள்ளல் பெருமான். ரெண்டு தடவை சொல்றாரு, அழுத்த சொல்றாரு. மனிதர்களுக்கு கவலையும் துன்பமும் அறியாமையினால் வருது அப்படின்றத மனிதர்கள் எப்ப உணர்றாங்களோ அப்பத்தான் இந்த கவலையும் துன்பமும் நீங்குமே தவிர எல்லா வேதமும் நம்ம வச்சுக்கிட்டு, ஏன்னா எங்க வீட்டுக்கார சொந்தக்காரவங்க எனக்கு வேணும், நான் பிறந்த வீட்டு சொந்தக்காரவங்க எனக்கு வேணும், எங்க வீட்டுக்கார சொந்தக்காரவங்க எனக்கு வேணாம். இது பேதம். இது மாதிரி எல்லா லெவல்லையும் பேதங்கள் இருக்குது. பேதங்கள் ஒழியணும். எப்ப பேதங்கள் ஒழியும்? நம்ம மனம், ஒருத்தருடைய மனமும் நெறிப்படும். மனம் நெறிப்படுறதுக்கு வள்ளல் பெருமான் ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, நம்ம அந்த இடத்துல போய் நின்று பார்த்தோம்னா நம்ம நெறிப்படுறதுக்கு நம்ம வழி நடக்கலாம். பெருமான் என்ன சொல்றாங்க, நம்ம ஒருத்தர்கிட்ட போய் கேட்போம்னு வச்சுங்க, நமக்கு தேவைப்படுற பொருளை. அப்போ யார்கிட்ட கேட்கிறோமோ அவங்க வந்து நம்மளுக்கு கட்டாயமா செய்யணும். அப்போதான் அவங்க பெரியவங்க, இல்லைன்னா அவங்க சிறியவங்க. மனம் இருக்கிறவங்க தான் பெரியவங்க, மனம் இல்லாதவங்க சிறியவங்க. அந்த பாட்டை முழுசா பாடிடுவோம். கடவுளே, நீ எனக்கு அப்பாவும் அம்மாவுமா இருக்கிற, நான் கேட்கறத நீ கொடு அப்படின்னு 7 வரைக்கும் ஒரு பீடிகை போடுறாங்க வள்ளல் பெருமான். அந்த பாட்டு, இந்த பாட்டோட முடியுது. 7 வரைக்கும் பீடிகை போடுறாங்க கடவுள்கிட்ட. 8வது வரியில தான் அந்த பீடிகை எதுக்குன்னா, என் எண்ணம் நெறிப்படணும். இதை போல நாம வள்ளல் பெருமானுடைய பாடல்களை படிச்சு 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 அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அடுத்தார் தமையென்றும் மேலோர் விடார்கள், அவர்க்கு பிச்சை எடுத்தாயினும் விடுவார்கள் என்பார். அதற்கேற்ப தச்சூரிலே சொற்பூ தொடுத்தார் ஒருவர்க்கு பிச்சை சோறெடுத்து கொடுத்தாய் என் பேரருள் என் சொல்வேன். தாயாகினும் சற்று நேரம் தனிப்பள் நம் தந்தையை நாம் வாயார வாழ்த்தினும் வையேனும் தன்னிடை வந்து இது நீயாயினில் அருள்வாய் என்று உடையழுத்தே உமையாள் நேயா மனம் இறங்காயா, உமையாள் நேயா மனம் இறங்காயா, என் எண்ணம் நெறிப்படவே, என் எண்ணம் நெறிப்படவே. எனக்கு இந்த ஒரு வரத்தை நீ கொடு, என்னோட எண்ணம் நெறிப்பட்டு போச்சுன்னா நான் யார் எல்லாருக்குமே ஜீவகாருண்யம் செய்வேன், அவங்களுக்கு உதவணும். ஒருத்தர் கஷ்டம்னு சொன்னா அவங்களுக்கு நான் தான் முதல்ல நின்று அவங்க கஷ்டத்தை மாத்தணும். அதுதான் வள்ளல் பெருமானுடைய நோக்கம், அதுதான் வள்ளல் பெருமானுடைய அன்பு மனம். வள்ளல் பெருமானுடைய அன்பு மனத்தை மணிக்கணக்கில் பேசுறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்மை அழைத்து வள்ளலாரின் அன்புன்ற தலைப்புல பேச வச்ச சன்மார்க்க அன்பர்களுக்கு எங்களுடைய இசைச்சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.